அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நூல் காஞ்சி இணைய வழியில் இன்று உங்களை எல்லாம் சந்தித்து தமிழோடு உங்களை எல்லாம் பார்த்து மகிழ்வதில் எனக்கு மிக மிக பெருமையாக இருக்கிறது. கம்பன் கம்பனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து உங்களோட பேச போறேன். கம்பன் ஏராளமான இயற்கை காட்சிகளை நமக்கு தந்து சென்றிருக்கிறான். நம்ம காலமெல்லாம் படித்தாலும் அதை படித்துக் கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அளப்பரிய இயற்கையை, இயற்கை செல்வத்தை நமக்கு கம்பன் வழங்கி சென்றிருக்கிறான். அதுல நம்ம எல்லாம் இப்ப வந்து இந்த கால சூழலில் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னா, ஊரணி அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கம் இருக்கு. ஊரணி அப்படிங்கிற ஒரு அருமையான சொல்லை நமக்கு தமிழ் தந்திருக்கிறது. ஊரணி அப்படின்னா ஊருக்கு அணி செய்யக்கூடியது, ஊருக்கு அழகு தரக்கூடியது ஊரணி அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இன்னொரு பார்வை என்ன அப்படின்னா, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் உண்ணக்கூடிய இடம் அந்த ஊரணி. ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்கள் ஊரணியில இருக்கக்கூடிய நீரை எடுத்துட்டு போய் சாப்பிடுறாங்க. அது போல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆடு மாடு எல்லாம் சிற்றுயிர்கள் கூட அந்த ஊரணியில தண்ணிய சாப்பிட்டு தனது உயிரை வளர்த்துக் கொள்கின்றன. அதுக்காக ஊர் உண்ணி என்று நமது தமிழ் சொல்கிறது. ஊர் உண்ணி என்கிறது. ஊரணி என்று ஒரு பெயர், ஊர் உண்ணி என்று ஒரு பெயர். இந்த ஊர் உண்ணியையும் ஊரணியையும் கம்பன் எவ்வளவு அழகாக பாடியிருக்கிறான் என்பதுதான் இன்னைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. கம்பன் ஏராளமான பாடல், பதினொன்னாயிரத்தி பன்னெண்டாயிரம் பாடல்களை கம்பன் பாடியிருந்தாலும் இந்த பாடல் என்னை மிகவும் கவர்ந்த பாடல். என் நெஞ்சில் தங்கி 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 தினசரி இந்த பாட்டு என்னைய சொல்லு சொல்லுன்னு என்னைய சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்படி ஒரு பாட்டு. என்னைய விட்டுறாத, என்னைய மறந்துடாத, என்னைய சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பனுடைய பாடல்கள் ஏராளமானவற்றில் இதில் இது முதல் வரிசையில் இருக்கக்கூடிய முதல் பாடல் என்று கூட இந்த பாடலை நான் சொல்லுவேன். ஊருணி நிறையவும் உதவும் மாடுயர் பாறுகளு பயன்மரம் பழுத்தற்றாகவும் கார்மழை பொழியவும் கழனி பாய் நதி வார்புனல் பெருகவும் மறுக்கின்றார்கள் யார் என்று கம்பன் கேட்கிறான். இன்னைக்கு நம்ம வந்து ஓரில் ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு கடந்து போறோம்.
மகிழுந்துல போறோம், இருசக்கர வாகனத்துல போறோம், பேருந்துல போறோம், பல பல வாகனங்கள்ல நம்ம வந்து ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு பயணிக்கிறோம். பயணம் என்பது ரொம்ப இன்பமானது. இப்ப நான் வந்து எனக்கு வந்து இப்போ வந்து அறுபத்தி ரெண்டு அகவை ஆயிடுச்சு. ஆனா இப்பவும் நான் வந்து பேருந்துல போனாலும் சரி, தொடர் வண்டியில போனாலும் சரி, மகிழுந்துல போனாலும் சரி, அந்த ஜன்னலோர இருக்கைக்கு தான் ஆசைப்படுவேன். என் மனைவியும் சரி, என் மக்களும் சரி, எனக்கு அந்த இடத்த இன்னைக்கும் விட்டு தந்துடுறாங்க. என் மனைவியோட போனாலும் சரி, உங்களுக்கு ஜன்னலோரம் தாங்க பிடிக்கும்னு சொல்லிட்டு ஜன்னலோரத்துல என்னை உட்கார வச்சுட்டு பக்கத்துலதான் என் மனைவி உட்கார்ந்துக்குவா. என் பிள்ளைங்க கூட அப்படிதான், ஜன்னலோர இருக்கைக்கு தான். ஏன் அந்த ஜன்னலோர இருக்கையில வந்து உட்காரும் போது நமக்கு என்ன அப்படின்னா காத்து வருது ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம வந்து இயற்கை காட்சிகளை பார்த்து மகிழ்ந்துகிட்டே போகலாம். வயவரப்புகளை பார்க்கலாம், தென்னந்தோப்புகளை பார்க்கலாம், கம்மாக்கரையை பார்க்கலாம். இப்படி எல்லாம் இதெல்லாம் இருந்தது, கம்மாக்கரையெல்லாம் இருந்தது, வயவரப்புகள்லாம் இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு பயணப்படும் போது ஒரு வயவரப்பை கூட நம்ம பார்க்க முடியாது. ஒரு நீர் நிறைந்த ஒரு கம்மாயை கூட நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு நம்ம ஆளாயிட்டோம். நம்ம நம்ம நினைச்சோம்னா நம்மளால வயவரப்புகளை பாதுகாக்க முடியும், தென்னஞ்சோலைகளை பாதுகாக்க முடியும், கம்மாக்கரைகளை வந்து சீர்படுத்த முடியும், நம்மளால முடியும். ஆனா நம்ம நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில நம்ம இருக்கிறோம். ஏன்னா குடும்பத்துக்குள்ளேயே ஒரு கூட்டுறவு கிடையாது. அப்படி அப்புறம் எப்படி நம்ம நம்ம ஊரே ஒத்துக்கூடி ஒரு செயலை செய்ய போறோம்? ஊரே ஒத்துக்கூடி ஊரே ஒன்றுபட்டு இந்த செயலை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கருத்து பரிமாற்றத்தினுடைய தலையாய நோக்கம். நம்ம எல்லாரும் போல நம்ம இருக்கக்கூடாது. நம்ம அறிவு பெற்றவர்கள், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியது நமது பொறுப்பு என்கிற கடமை உணர்வு மிக்கவர்கள் நாம். நம்ம ஒன்றுபட்டு ஒரு சமூகமாக, ஒரு இனமாக, ஒரு கூட்டு குழுவாக இணைந்து இந்த இயற்கையை வந்து நம்ம நம்ம இயற்கை கொடுத்ததை வந்து நம்ம பராமரிக்கணும். கடவுள் கொடுத்த இயற்கையை நம்ம காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அதைத்தான் கம்பன் அந்த காலத்திலேயே மிக மிக அருமையாக சொன்னான். ஊருணி நிறையவும், ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊருணியில தண்ணி நிறைஞ்சு கிடக்குது. ஊருணி நிறையவும் உதவும் மாடுயர் பார்கெடு பயன்மரம் பழுத்தற்றாகவும். ஒரு ஊருங்க, அந்த ஊரு அந்த ஊர்ல ஒரு ஊரணி இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. ஊருக்கு நடுவுல ஒரு ஊரணி, நீர் நிறைந்த குளம் இருந்தா எவ்வளவு அழகு பாருங்க. அது மட்டும் இல்ல, அந்த நீர் நிறைந்த குளம் மட்டும் இல்லாம ஒரு மரம், ஊருக்கு நடுவுல ஒரு மரம் பழுத்து தனது காய் கனிகளை எல்லாம் மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. காய் கனிகளை மக்களுக்கு கொடுக்கிறது. ஒரு மரம் இருக்கு.
ஊரணி இருக்கு, ஒரு மரம் இருக்கு, காய்கனிகளை கொடுத்து மகிழுது. மக்கள் எல்லாம் அந்த கனியை எடுத்து உண்கிறார்கள். ஊருணி நிறையவும் உதவும் மாடுயர் பார்கழு பயன்மரம் பழுத்தற்றாகவும். பயன்மரம், வெற்று மரம் கிடையாது, அந்த மரம் வந்து பயன் மரம், பயன் தரக்கூடிய மரங்கள் ஊர்ல இருக்கணும் அப்படிங்கிறாங்க கம்பன். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஊருக்கு நடுவுல ஊரணியை அமைக்கணும். ஊருக்கு நடுவுல சின்ன ஊர் அமைத்தாலும் நம்ம வந்து எத்தனையோ புறங்களை இன்னைக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு ஊர்லயும் நகர்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. புதுசு புதுசா காடுகளை அழித்து எல்லாத்தையும் அழித்து நம்ம நகர்களை உருவாக்குகிறோம். பரவாயில்லை, மக்கள் தொகை பெருகிடுச்சு, எல்லாருக்கும் வீடு வேணும், எல்லாருக்கும் இல்லம் வேணும், நம்ம வந்து அதை செஞ்சு கொண்டே போறோம். அதனால பய பயன்தான். ஆனா அப்படி காட்டை அழிக்கிற போது, ஊரை உருவாக்குகிற போது நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த ஊருக்கு நடுவில் ஒரு பொது குளத்தை நம்ம நிறுவ வேண்டும். அந்த பொதுக்குளம் நீர் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அந்த ஊரணியை சுத்தி மரங்களை எல்லாம் நம்ம வைக்கணும். அந்த மரங்கள் என்ன பயன் தரக்கூடிய மரங்களாக இருக்கணும். இதுதான் கம்பன் சொல்றான். ஊருணி நிறையவும் உதவும் மாடுயர் பார்கழு பயன்மரம் பழுத்தற்றாகவும். இது ஒண்ணுங்க. இப்ப நான் வந்து கோயம்புத்தூர்ல காட்டூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காட்டூருக்கு காட்டூருக்கு மட்டும் ஒரு குளம் இருக்கணும், அதை சுத்தி மரங்கள் இருக்கணும். இப்ப காட்டூரை தாண்டி ராம்நகர் இருக்கு, ராம்நகருக்குன்னு ஒரு குளம் இருக்கணும், அதை சுத்தி மரங்கள் இருக்கணும். இப்ப அப்படியே அதை கொஞ்சம் தள்ளி போனோம்னா காந்திபுரம் இருக்கு. அது காந்திபுரம் பெரிய நகரமா இருக்கலாம். அந்த நகரமா இருந்தால் கூட அதுல ஒரு குளம் இருக்கும், அதை சுத்தி மரங்கள் இருக்கும். இப்ப அப்படியே போனோம்னா அதுக்கு அடுத்தாப்புல கணபதி வருது. கணபதிக்குன்னு ஒரு குளம் இருக்கணும், ஒரு ஊரணி. குளம்னா என்ன? ஊரணி. அந்த ஊரணியை சுத்தி மரங்கள் இருக்கும். அந்த அந்த கணபதியை தாண்டி போனோம்னா சரவணம்பட்டி வருது. சரவணம்பட்டிக்கு ஒரு குளம் இருக்கணும். இப்ப அப்படி பார்த்தோம்னா இந்த கோயம்புத்தூர் அப்படிங்கிற இந்த ஒரு மாநகரத்துல எத்தனை குளங்கள் இருக்கும், அந்த குளங்களை சுத்தி மரங்கள் இருக்கும். அந்த மரங்கள்ல எத்தனை பறவைகள் வந்து உட்கார்ந்து கொள்ளும். அது வாழ்விடமா, அந்த மரங்கள் வந்து அந்த பறவைகளுக்கெல்லாம் வாழ்விடமாக அமையும். எத்தனை உயிரிகள் அதுல உறைந்து கொள்ளும். ஒரு மரம்னா அதுல எத்தனை பூச்சிகள் இருக்கும், எத்தனை பறவைகள் இருக்கும். அது மாதிரி இந்த இந்த உலகம் எல்லாம் நமது தமிழகம் எங்கும் மரங்கள் நிறை நிறைந்திருக்கணும், குளங்கள் நிறைந்திருக்கணும். இந்த மரங்களும் குளங்களும் நிறைந்திருந்தால் மக்கள் நலமார்ந்த மக்களாக இருப்பார்கள். நோய் நொடி இல்லாத நல்ல வடமார்ந்த மக்களாக இருப்பார்கள். அதை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நமது எண்ணம். அதைத்தான் கம்பன் அந்த காலத்திலேயே நமக்கு சொல்லி இருக்கிறான். ஊருணி நிறையவும் உதவும் மாடுயர் பார்கடு பயன்மரம் பழுத்தற்றாகவும் கார்மழை பொழியவும் கழனி பாய் நதி வார்புணர்வு பெருகவும் மறுக்கின்றார்கள் யார் என்று கேட்டார்.
அதை வந்து மறுக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கவே மாட்டார்கள். அப்படி மறுப்பார்கள் என்றால் அவர்கள் மனிதர்களாகவே இருக்க மாட்டார்கள். இருக்கணும், அந்த ஊர் அந்த ஊரணியை சுத்தி மரங்கள் இருக்கணும், அந்த மரங்கள் பயன் தரக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறது கம்பன் நமக்கு ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே சொல்லி வைத்த ஒன்று. அப்புறம் அந்த பாடல்ல என்ன சொல்றான்னா, கார்மழை பொழியவும், குளிர்ந்த மழை பொழிய வேண்டும், கார் மழை பொழியவும். நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது எப்படின்னா, மழை அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். அந்த பெயர் சொல்லுக்கு முன்னால ஒரு பெயர் அடை தர்றான் பாருங்க கம்பன். இதுதான் கம்பனை வந்து நம்ம மேலும் மேலும் மீண்டும் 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 படிக்க தூண்டுவது என்ன, அவன் தரக்கூடிய அந்த பெயர் சொல்லுக்கு சொல்ல தரக்கூடிய முக்கியத்துவம் தான். கார்மழை பொழியவும், மழை பொழியணும்னு சொல்லல, கார்மழை பொழியவும், குளிர்ந்த மழை வேணும்னு கேட்கிறான். கார்மழை பொழியவும் கழனி பாய் நதி வார்புனல் பெருகவும். கழனின்னா என்ன? வயவரப்பு. ஒரு ஊருன்னு இருந்தா ஊரணி இருக்கணும், மரங்கள் இருக்கணும், மழை பொழியணும், வயல் வரப்பு இருக்கணுங்கிறான். இன்னைக்கு வயல்னா என்னன்னே தெரியாத மக்கள் இருக்காங்க. குழந்தைங்கன்னு சொல்ல மாட்டேன், மக்களுக்கே வயல்னா என்னன்னு தெரியாது. வயல்னா என்னன்னு கேட்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. வயல்னா நமக்கு சோறு, சோறு தரக்கூடிய சோறு தரக்கூடிய ஒரு கழனி. அங்கிருந்துதான் நமக்கு சோறு கிடைக்குது, அங்கிருந்துதான் நெல்லு கிடைக்குது. இந்த சோறு அப்படிங்கிற வார்த்தையே மக்கள் சொல்ல சொல்றது இல்லையே. உணவகத்துல போய் ரைஸ் கொண்டு வாங்க அப்படின்னு தானே சொல்றோம், ரைஸ் கொடுங்க. ஏன்னா மக்களுக்கு ரைஸ்னா என்ன, சோறுனா என்ன அப்படிங்கிற ஒரு பொருள் பொருள் வேறுபாடே தெரியாத மக்கள் இருக்காங்களே, அதுதான் நமக்கு வந்து வேதனையையும் துன்பத்தையும் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கம்பனை வந்து படிக்கிற போது நம்ம வந்து இயற்கையை அழிக்கவே மாட்டோம், அழிக்கவே தோணாது. ஒரு செடியை கூட பிடுங்கி போடுறதுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு உண்டாகாது. கார்மழை பொழியவும் கழனி பாய் நதி வார்புழல் பெருகவும். இப்ப வய வரப்பு இருக்கு, அந்த வய வரப்பு இருந்தா மட்டும் நமக்கு வந்து சோறு கிடைச்சிருமா, நெல்லு கிடைச்சிருமா? அந்த வயலுக்கு தண்ணி தரக்கூடிய நதிகள் இருக்கணும், ஆறு இருக்கணும். அந்த ஆறு எப்படின்னா எப்போதும் தண்ணி வரக்கூடிய, எப்போதும் நீரை அழித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஆறாக இருக்க வேண்டும். கழனி பாய் நதி வார்புனல் பெருகவும், நீரை வந்து பெருக்கி தரக்கூடிய ஆறாக இருக்கணும். அந்த ஆறு அந்த ஆறு என்ன, அந்த ஆறு என்ன நமக்கு தருது? நீரை கொடுத்து கொண்டே இருக்கிறது அந்த கழனிகளுக்கு. அந்த கழனி தான் நமக்கு சோறை கொடுக்குது, சோறு தான் நமக்கு வந்து உயிரை கொடுக்குது. நீர் வந்து அந்த கழனிகளுக்கு வந்து வந்து அது நெல்லாகி, அந்த நெல்லுல இருந்து சோறாகி, சோறை நம்ம சாப்பிட்டாதான் நமக்கு உயிர், நம்ம உயிர் வாழ முடியும். அப்ப அந்த உயிர் வாழக்கூடிய அந்த கழனிகளை அழித்து விட்டு நம்ம என்ன செயல் செய்ய போறோம்?
ஆகவே நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத கம்பன் நமக்கு ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே சொல்லி கொடுத்துட்டான். ஊருணி நிறையவும் உதவும் மாடுயர் பார்கெழு பயன்மரம் பழுத்தற்றாகவும் கார்மழை பொழியவும் கழனி பாய் நதி வார்புனல் பெருகவும் மறுக்கின்றார்கள் யாருங்கிறான். இப்ப ஒரு ஊரு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஊரணி இருக்கு, அந்த ஊரை ஊரணியை சுத்தி பயன் தரக்கூடிய பழ மரங்கள் இருக்கு. அந்த அந்த ஊர்ல வந்து குளிர்ந்த மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் வந்து கழனியில வந்து வயவரப்புகள்ல வந்து நீர் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. அந்த நீரை தரக்கூடிய ஆறு பெருகி ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த இயற்கை செல்வங்களை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் யாராவது இருப்பார்களா என்று கம்பன் கேட்கிறான். இத்தனை இயற்கை செல்வங்களை எனக்கு வேண்டாம், இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் யாராவது இருப்பார்களா?